மற்றுமொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கனமழை காரணமாக தேனி சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக தேனி சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் படிக்கட்டுகளிலும் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். தேனி சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் படிக்கட்டுகளிலும் வெள்ளம் கரை புரண்டு ஓடும் அந்த காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு தேனியில் இருந்து செய்தியாளர் மகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரன், விவரம்.
வணக்கம். அதாவது தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருளி அருவியில வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது அருவியுடைய நீர்பிடிப்பு பகுதியான மேகமலை வனப்பகுதியில் வந்து விடிய விடிய வந்து மழை கொட்டி தீர்த்ததுனால அருவியில வந்து இப்ப நம்ம பார்க்கலாம் சேறு சகதியும் கலந்து வர்றத. ஆஹ் அதாவது பாதுகாப்பு வளையத்தையும் தாண்டி வந்து இந்த மழை வெள்ள நீர் வந்து கொட்டிட்டு இருக்குது. மேலும் சுற்றுலா பயணிகள் வந்து போயிட்டு வரக்கூடிய அந்த படிக்கட்டுகளையும் நம்ம காட்சியில பார்க்கலாம். மழை நீர் வந்து அந்த வெள்ளை நீர் வந்து கரண்ட் கரை புரண்டு ஓடிட்டு இருக்குது. இது பார்ப்பதுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு ரம்மியமா இருந்தாலுமே அது மிகவும் ஆபத்தா இருக்கிறதுனால வனத்துறை வந்து அங்க போகக்கூடாதுன்னு சொல்லி தடை வச்சிருக்கிறாங்க. அந்த வெள்ளை நீர்ல வந்து சகதியும் கல் மணல் ஆஹ் மரக்கிளைகள்லாம் வந்து கலந்து வந்துட்டு இருக்குது. அதனால குளிக்கிறதுக்கு மட்டும் தடை வச்சிருந்த வனத்துறை வந்து இன்னைக்கு அந்த அருவி பக்கம் போறதுக்கே வந்து தடை வச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா வந்து மழை அதிகமா பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த வெள்ளப்பெருக்கும் தொடர்ந்து வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால வந்து இந்த வெள்ளப்பெருக்கு சீராகிற வரைக்கும் இந்த தடை நீடி நீடிக்கும் அப்படின்னு சொல்லி வனத்துறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இன்னும் ரெண்டு நாளைக்கு மேல இந்த வெள்ளப்பெருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதப்படுது.
மகேஸ்வரன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.